இஸ்லாம் பிடிவாத குணத்தை எப்படி பார்க்குது என்று சொன்னால், Quran ஹதீஸ்ல நாங்க பார்க்க போக்கல உறுதித்தன்மை, விடாமுயற்சி. சில சமயங்கள் ஒரு மனிதன் நல்லொழுக்கம் உள்ளவனாக கற்பு நெறி பேணுற விஷயத்துல ஆண்கள்ட்ட முன்னுக்கு போறதுல ஒரு பெண்மணி தன்னை கட்டுப்படுத்தி கொள்றதுல, ஒரு பெண்ணை பார்க்கிற விஷயத்துல ஆண் தன்னை கட்டுப்படுத்தி கொள்றதுல, ஒரு ஆணை பார்க்கறதுல பெண் தன்னை கட்டுப்படுத்தி கொள்றதுல, மஹ்ரமி அஜ்னபி உறவு பேன்றதுல, வீட்டுக்குள்ள இஸ்லாமிய சூழலை உருவாக்குறதுல, Quran ஓட தன்னை நிலைத்து நிற்க வைக்கிறதுல, ஜமாத்து தொழுகைக்கு போகணும் என்ற உறுதியா நிற்கிறதுல, திங்கள் வியாழன் சுன்னத்தான் நோம்புகள் பிடிக்கணும் என்ற உறுதித்தன்மை எடுக்கிறதுல பிடிவாத குணம் இருக்கணும். அதையும் பிடிவாத குணம் தான். சில நேரம் சாராயம் குடிக்கிறத்தன், சிகரெட் அடிக்கிறத்தன் ஒரு பிடிவாத குணத்தை எடுக்கலாம். நான் இதுக்கு பிறகு குடிக்கிறல்ல, ட்ரக்ஸ் எடுக்கிறல்ல, சிகரெட் புகைக்கிறல்ல, நான் ஜமாத்துக்கு போறதான், என்ன கஷ்டம் வந்தா நான் போறதான். இது ஒரு வகையான பிடிவாத குணம். இஸ்லாமிய அறிஞர்கள் இஸ்லாத்தில் பார்வை இந்த பிடிவாத குணம் மிக முக்கியமானது. ஷரியத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம் என்றால் இஸ்திகாமா, அது ஒரு உறுதி பிடிவாத குணம். இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ் சும்மஸ்தகாமு, அதுதான் யாரெல்லாம் அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்லி பின்னர் அதில் பிடிவாதமாக இருந்தார்கள். இஸ்திகாமா, இஸ்திகாமான்னு சொன்னா உறுதியா நிற்கிறது, எப்படியும் ஏலா அசைய மாட்டாங்க. யாரெல்லாம் அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்லி சும்மஸ்தகாமு உறுதியாக பிடிவாதமாக நிற்பார்களோ, தத்தனஸ்ஸல் அலைஹிமுல் மலாயிகா, அவங்க மரணிக்கு நேரம் மலக்குமார்கள் அவங்கள்ட்ட இறங்குறான். அல்லா தகாஃபு, நீங்க பயப்படவானாம், வலா தஹசனு, நீங்க கவலைப்படவானாம், வாபிஷ்ருல் பில் ஜன்னா, வாபிஷ்ரு பில் ஜன்னா அல்லத்தி குந்தும் துவாதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்க. நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்து துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலேயும் நாங்க உங்களோட கூட்டாளிகள் தான், நேசர்கள் தான், மறுமையிலும் நேசர்கள் தான் என்று சொல்லி அந்த இஸ்திகாமத்தோட பிடிவாதமாக மார்க்கத்தில் இருந்தவங்களுக்கு மலக்குமார்கள் நற்செய்தி சொல்லுவாங்க என்றது அல்லாஹ் தஆலா அல் Quran ல சொல்லி காட்டுகிறார். சுஃபியான் இப்னு அப்துல்லா அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ், நான் கேட்டேன், நான் சொன்னேன் அல்லாஹ் தூதரே, குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைரக் கால் குல் ஆமன்து பில்லாஹ் சும்ம இஸ்தகிம். சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வோட தூதர்கிட்ட கேட்டேன், இஸ்லாத்தில் எனக்கு போதுமான ஒரு வார்த்தையை சொல்லுங்க, உங்களை தவிர வேறு யார்கிட்ட நான் கேட்கக்கூடாது, அப்படி ஒரு ஸ்பெஷலான வார்த்தையை சொல்லுங்கன்னு சொன்னேன், கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதாவது அல்லாஹ்வை நம்புறேன், குல் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்புறேன்னு நீ சொல்லி போட்டுட்டு சும்மஸ்தகிம், அதுல நீ உறுதியா பிடிவாதமா இருந்துக்கோ, இஸ்திகாமத்தா இருந்துக்கோ.